அனைவருக்கும் காலை வணக்கங்கள் இன்னைக்கு வயசார் செவன்டி சிக்ஸ்த் பர்த்டே ஸோ அந்த செலிப்ரேஷன்ஸ் ஓஎம்ஆர் ரோட்டில் ஐடி விங் ரொம்ப பிரமாதமாக இன்னைக்கு நடத்தியிருக்காங்க இதுக்கு சீஃப் கெஸ்டாக கூப்பிட்டதுக்கு அவங்க எல்லாருக்குமே நன்றி ஏன்னா நாங்கள் எல்லாமே வயசார் காங்கிரஸ் பார்ட்டிலேருந்து வந்தவங்க வயசாரோட அந்த நின்று போன எல்லா நல்ல காரியங்களும் முன்னுக்கு கொண்டு வரதுக்கு ஜெகன் சார் பின்னால் ஒரு சோல்ஜர்ஸாக ஒர்க் பண்ணுறாங்க ஸோ இன்னைக்கு வந்து இந்த பர்த்டே செலப்ரேஷன்ஸ் எல்லாருமே சேர்த்துட்டு சேர்ந்துட்டு சந்தோஷமாக கொண்டாடிருக்கோம் அண்ட் பிளட் கேம்ப் இங்கே ஓப்பன் பண்ணுறோம் ஏன்னா ராஜசேகர் ரெட்டி சார் ஒரு டா டாக்டர் ஸோ ஒரு ரூபா டாக்டர் சொல்லுவாங்க அவர் டாக்டராக இருக்கும் போது ஒரு ரூபா மட்டும்தான் வாங்குவாங்க பேஷண்ட்லேருந்து ஸோ அவங்களுக்கு நல்ல ஹெல்த் கொடுக்கணும் ஆனால் கடன் ஆகக்கூடாதுன்னு தான் அவர் நினைப்பார் ஸோ அவர் சிஎம் ஆனதுக்கப்புறம் ஆரோக்கிய கொண்டு வந்து எல்லா ஏழைகளுக்கு கார்பரேட் கார்ப்பரேட் ஹாஸ்பிட்டல்ஸ்ல ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் எல்லா பெரிய இருந்து எல்லாமே ஃப்ரீயா பண்ணியிருக்காங்க அதனால அவரோட பர்த்டே செலிப்ரேஷன்ஸ்ல நாங்கள் எல்லாம் பிளட் பேங்க் வச்சுட்டு பிளட் கேம்ப் வச்சுட்டு பிளட் டொனேட் பண்றோம் ஏன்னா ஒருத்தர் பிளட் வந்து ஒரு உயிர் காப்பாத்தும் ஸோ ஆஸ் ஏ டாக்டராக அவர் எல்லாம் எத்தனை உயிர் காப்பாத்திருக்காங்க அவருக்காக நாங்கள் எனக்கு பிளட் டொனேட் பண்ண போகிறோம் அண்ட் அவர் வந்து விமென்காக நிறைய பண்ணியிருக்காங்க ஃபார்மர்ஸ்காக நிறைய பண்ணியிருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்காக நிறைய பண்ணிருக்காங்க இது மாதிரி சொல்லிக்கிட்டே போனால் ஸ்டேட்டில் இருக்கிற எல்லாருக்குமே நல்லது பண்ணதுனால தான் பதினாறு வருஷமாவது அவர் மற இறந்துச்சு ஆனாலும் இன்னைக்கு எல்லாருமே அவரை கடவுளை அங்கே நினச்சிட்ருக்கோம் ஸோ அவர் மாதிரி ஒரு நல்ல மனிதர் நல்ல லீடர் இந்த ஸ்டேட்டில் ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ் வந்து யாருமே இல்லை ஃபர்ஸ்ட் ஒய்எஸ்ஆர் அதுக்கப்புறம் இப்போ ஜெகன்மோகன் ரெட்டி சார் ஸோ எப்பவுமே ஏழைகளுக்கு நல்லது செய்யணுங்கிறது தான் அவங்களோட நினப்பு அதுக்காக தான் அவங்க உயிரோடு இருக்கிறவருக்கும் ஒய்எஸ்ஆர் வேலை செஞ்சுட்டே இருந்தார் ஸோ அவங்களோட நினைவுகளில் நாங்கள் எல்லாம் இப்போ முன்னுக்கு போ போகிறோம்

இதுதான் எப்பவுமே நடக்கிறது ஆனால் இந்த ஏபியில் மட்டும் எலெக்ஷன்ஸ் ஆனால் பத்து நாளே ஒரு ஜியோ கொடுத்துட்டு எல்லா இவிஎம் டெஸ்ட்ராய் பண்ணியிருக்காங்கன்னா அவங்க இவிஎம் எப்படி மேனிப்புலேட் பண்ணி இன்னைக்கு அவங்க ஜெயிச்சாங்களோ நீங்கள் பார்க்கணும் ஏன்னா உங்க எல்லாருக்கும் தெரியும் எல்லாம் கம்ப்யூட்டரைஸ்டு கம்ப்யூட்டரில் நீங்கள் ஓட்டு போட்டனிக்கு ஏபியில் எத்தனை ஓட்டு வந்திருக்கு எனக்கு எவ்வளோ போலாயிருக்குன்னு ஒரு டிஜிட்டல் நம்பர் இருக்கும் இல்லையா நீங்கள் கவுண்ட் பண்ணும் போது கூட அதே நம்பர் இருக்கணும் ஆனால் ஓட்டு போடுறதுக்கு இருக்கிற நம்பரோட கவுண்டிங்கு நாற்பத்தஞ்சு லட்சம் ஓட்டு எக்ஸ்ட்ரா இருக்கு அதை பார்த்து கோர்ட்டில் நாங்கள் கேஸ் போட்டால் இவிஎம்ஸ் இல்லை ஏன்னா ஜியோ கொடுத்து டெஸ்ட்ராய் பண்ணதுனால ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற போது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இவங்க இவிஎம் கவர்மெண்ட் தான் ஆந்திரப்பிரதேஷில் இருக்கு அந்த இவிஎம் வச்சு தான் அவங்க வந்திருக்காங்க அதனால தான் அவங்க ஜனங்கள அபிமானம் இல்லை ஜனங்களுக்கு சொன்ன எந்த பேச்சு இன்னைக்கு செய்யணும்னா ஒரு இதுவே இல்ல மேனிபெஸ்டோ சொன்னதும் செய்யமாட்டேங்கிறாங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் கூட பண்ணலாம் நீங்க பாத்துருக்கீங்க ஜூன் போர்த்து வெண்ணு போட்டு தினம் வெண்ணு போட்டுன்னு அவங்களுக்கு தெரியும் இல்லையா கட்டப்பா குத்துனாரே பாகுபலி அதுதான் அது சந்திரபாபு நாயுடுக்கு பேட்டன்ட் ரைட் మొదలు పెన్ను కొడుతా మామనా పన్నారు అదకప్పు ఓటు పోట జన ఇది ఇవర ఎప్పుమే మేనిఫెస్టోలో ఆచి వర్తు మాట ఎన్న ఎత్తునో అదో ఇ జగన్మోహన్ రెడ్డి పిన్నాం ఏనామే అమ్మున ఎల్మే ఇ తప్పు చెంచో జన్ వందా స్టేట్ నల్ ஏழைகள் லைஃப் நல்லா இருக்கும்னு சொல்லி நீங்களே பார்த்துட்டு இருக்கீங்க ஏபில ஜெகன் சார் எங்கே வந்தாலும் ஜனங்க எப்படி வராங்க ஸோ நாளைக்கு சித்தூரில் மேங்கோ ஃபார்மர்ஸ்க்காக வர போகிறாங்க ஏன்னா சொந்த ஜில்லா சந்திரபாபு நாயுடோட ஓன் டிஸ்ட்ரிக்ட் சித்தூர் அதில் வந்து மாங்கோ மேங்கோ ஃபார்மர்ஸ்க்கு வந்து ரொம்ப கஷ்டங்கள் அவங்க எல்லாமே அந்த மேங்கோ ரோடு மேலே போயிட்டு போகிறாங்க ஏன்னா அவங்களுக்கு பர்மிட்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க ரெண்டு ரூபா கொடுத்தா ஒரு கிலோ எங்கே இதுவும் ஸோ அதுக்கான எதுவுமே பவன் கல்யாணம் எடுக்க மாட்டாங்க சந்திரபாபு நாயுடு எடுக்க மாட்டாங்க ஆனால் எலெக்ஷன் முன்னாடி ரொம்ப பேசுனாங்க இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் பண்ணிட்டு ஷூட்டிங் பிஸிலாம் இருக்காங்க பவன் கல்யாணம் எப்போ ஆடி அமாவாசைக்கு ஒரு வாட்டி வராங்க ஆந்திரா ஆனால் புதுசாக பார்த்தா தமிழ்நாட்டில் வந்து ஒரு கிரீன் வேஷ்டி கட்டினார் அங்கே பார்த்தா ஒரு ரெட் கலர் போட்டுட்டு வருவார் சனாதன யோதின்னு சொல்லுவாங்க திருமலையில் இன்னைக்கு பார்த்தா எவ்வளோ பசு இறந்துருக்கு நீங்கள் பார்த்தீங்க திருமலை கோஷாலையில் பசுங்கிறது நமக்கு கடவுள் மாதிரி அங்கே வரமாட்டார் ஏன்னா வந்தால் கவர்மெண்ட் அவங்களுக்கு தான் அவங்களுக்கு கெட்ட பேர் வரும் ஸ்ரீகூர்மெலாம் டாட் ஹிஸ்ஸு அது வந்து மகாவிஷ்ணு மாதிரி கூர்மம் அது இறந்தாலும் வரமாட்டாங்க டெம்பிள்ஸ் எல்லாம் பத்து கீட்டி எரியுது வரமாட்டாங்க சந்திரபாபு நாயுடு ஒரு கஷ்டம்னா டைவர்ஷன் பாலிடிக்ஸ் பண்ணுறதுக்கு வருவார் இப்போ திடீர்ல தமிழ்நாட்டில் வந்து நான் இங்கே பிறந்த இங்கே வளர்ந்த அவர் நம்ம பழனிசாமி என்னோட பக்தர் இவரோட பக்தர் சாமியா அவருக்கு பைத்தியம் முத்தி போச்சுன்னு நினைக்கிறேன் ஸோ எங்கே ஓட்டு போட்டாரோ அங்கே ஜனங்களுக்கு நல்லது செய்யறதுக்கு அவங்களுக்கு டைம் இல்லை ஆனால் பக்கத்து ராஷ்டிராவுக்கு வந்து கதை சொல்லிட்டு இருக்காங்க ஸோ இதெல்லாம் நம்ம பார்த்து வரப்போற எலெக்ஷன்ஸ்ல லோக்கல் பாடிஸ் வருது மெயின் எலெக்ஷன்ஸ் வருது எப்பமே ஜனங்க வந்து யோசிக்கணும் ஓட்டு போடும்போது போது இவங்களால நமக்கு நல்லது நடக்கும் இவங்களால நம்ம பசங்க நல்லா படிப்பாங்க இவங்களால நல்ல ஹெல்த் நமக்கு கிடைக்கும் ஃப்ரீ ஆஃப் காஸ்டில் இந்த ஸ்டேட் நல்லா டெவலப் ஆகும்னு ஒரு நம்பிக்கை இருந்ததா தான் ஓட்டு போடணும் நமக்குள்ள நமக்கு பிடிச்ச ஆர்டிஸ்டு இல்லைன்னா நமக்கு எலக்ஷன் முன்னாடி நல்லா காசு கொடுத்தாங்க தண்ணி கொடுத்தாங்கன்னு ஓட்டு போட்டால் இன்னைக்கு ஏபி ல எவ்வளவு கஷ்டப்படுறாங்களோ ஜனங்க அதே கஷ்டம் எல்லா இடத்துல வரும் ஓட்டு போடுங்க நல்லதே நடக்கும் தமிழ்நாடு பாலிடிக்ஸ் கேக்குறீங்களா ஆந்திரா எக்ஸ் மினிஸ்டர் எம்எல்ஏ ஆந்திரா பத்தி கேளுங்க போகிறாரு பல்வேறு சர்ச்சை முடிவு வகையில பேசிட்டு போறாரு ஆன்மீக எதிரான அதான் நான் சொல்லிட்டு இருக்கேன் இப்ப ஆந்திரால வந்து பசு இறந்தாலும் வர வரமாட்டேங்கிறாங்க திருமணால தண்ணி குடிச்சு மர்டர் நடந்தது ட்ரக்ஸ் வைக்கிறாங்க எல்லாமே டிவியில வருது ஆனா ஒரு ஆன்மீகம் பத்தி அவளை பேசுறவங்க அங்க வந்து பேசணும் தப்பு பண்ணவங்களை வந்து இவங்களை வந்து அரெஸ்ட் பண்ணணும் இவங்க இவங்க பத்தி என்ன உண்மை எல்லாம் வெளியே வர வைக்கணும்னு சொல்லி கேட்கணும் வரமாட்டார் ஷூட்டிங்கெலாம் ஹைதராபாத்லாம் ரிலாக்ஸாக இருப்பார் சும்மா அங்கங்கே மீட்டிங் வச்சுட்டு இன்னைக்கு தமிழ்நாடு வந்தார் நாளைக்கு கர்நாடகா போவார் அவருக்கு வந்து டைம் பாஸ் டைம் பாஸ் பாலிடிக்ஸ் பண்ணுறாரு ஒரு சீரியஸ் பொலிட்டிஷியன் கிடையாது ஏன்னா என்டிஆர் கூட ஒரு ஆர்டிஸ்ட் தான் ஆனால் எப்படி ஒர்க் பண்ணியிருக்காங்க நீங்கள் எல்லாம் பார்த்துருக்கீங்க எம்ஜிஆர் சார் ஒரு ஆர்டிஸ்ட் தான் ஜெயலலிதா மேம் ஒரு ஆர்டிஸ்ட் தான் ஆனா முழுக்க முழுக்க அவங்க பாலிடிக்ஸ் வந்ததுக்கு அப்புறம் நேசிச்சா எல்லா தொண்டர்களுக்கும் எல்லா ஜனங்களுக்கும் நல்லதை செய்யணும்னு நல்லதே நினைச்சு நல்லதே செஞ்சாங்க அதனாலதான் இன்னைக்கு கூட நம்ம எம்ஜிஆர் பத்தி பேசுறோம் ஜெயலலிதா பத்தி பேசுறோம் என்டிஆர் பத்தி பேசுறோம் சினிமாவிலிருந்து வந்தவங்க ஆனா இப்ப வரவங்க நீங்க பாக்குறீங்க டைம் பாஸ் பாலிடிக்ஸ் பண்றாங்க சும்மா ஜனங்களை ஏமாத்துறதுக்கு அவங்களோட இருக்கிற கிரேஸ யூஸ் பண்ணிட்டு

ஆனா வரும்போது நல்ல எண்ணத்தோட வாங்க ஏன்னா ஆந்திரால சிரஞ்சீவி சார் வந்ததுக்கு அப்புறம் திடீர்னு அந்த பார்ட்டி எடுத்து போய் காங்கிரஸ்ல மெர்ஜ் பண்ணிட்டு போயிட்டாங்க அவங்கள நம்பி வந்தவங்க ரோட்ல நிக்கிறாங்க இல்லையா உங்களுக்கு என்ன ரைட் இருக்கு உங்க பின்னால வரவங்களை நீங்க ரோட்ல நிக்க வைக்கிறதுக்கு அதே மாதிரி பவன் கல்யாண் பார்ட்டி வச்சாங்க எலெக்ஷனே போல டூ தௌசண்ட் போர்டீன் ஒரு நாள் தெலுங்கு தேசம் ஜெண்டா தூக்க சொல்லுவாங்க ஒரு நாள் பிஜேபி ஜெண்டா தூக்க சொல்லுவாங்க ஒரு நாள் மாயாவத்திய மேடம் கூட எலெக்ஷனுக்கு வந்தாங்க டூ தௌசண்ட் நைன் அவங்க கொடி தூக்க சொல்றாங்க அவங்க தொண்டர்கள் வந்து கூலி கிடையாது இல்லையா இவர் சொல்ற பார்ட்டி ஜெண்டா தூக்குறதுக்கு மட்டும் கிடையாது இல்லையா அதுக்கு ஒரு எஜெண்டா இருக்கணும் இல்லையா ஸோ அந்த மாதிரி செய்யாதீங்க விஜய் சாருக்கு நான் சொல்றது ஒரு எம்ஜிஆர் மாதிரி ஒரு ஜெயலலிதா மாதிரி ஒரு என்டிஆர் மாதிரி ஜனங்க நம்மளை நம்பும்போது நம்ம பின்னால வரும்போது அவங்களுக்காக எவ்வளவு தூரம் வேணாலும் நான் ஃபைட் பண்ணோம் திடீர்ல நடுவில் போக கூடாது அவங்கள ரோட்ல விட்டுட்டு போக கூடாதுன்னு நான் சொல்றேன் யூ சோ மச் வருஷம் ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சி நடத்தினாரு ஆந்திரா விட்டு எங்கேயுமே போல அங்க இருந்து அங்க இருக்கிற மக்களுக்காக உழைச்சாரு அஞ்சு வருஷம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இருபத்தி நாலு வரைக்கும் சந்திரபாபு நாயுடு கல்யாணுக்கும் சரி லோகேஷும் மண்டே மார்னிங் வருவாங்க ஃப்ரைடே போயிடுவாங்க அப்படி போனதுனால தான் விஜயவாட பாதி விஜயவாட முழுங்கி போயிடுச்சு பாத்தீங்களா ரெயின்ஸ்ல யாருமே எதுங்களை பார்த்து யோசனை பண்ண மாட்டேங்கிறாங்க டைம் பாஸ் பாலிடிக்ஸ் பண்றாங்க அது கரெக்ட் இல்ல ராஜசேகர் ரெட்டி மாதிரி ஜெகன் ரெட்டி மாதிரி அந்த ஸ்டேட்டில்வே இருக்கணும் ஏன்னா அவங்க அவங்களுக்கு ஓட்டு போடும்போது அவங்க ஒரு நல்லது கெட்டதுன்னால் நீங்க அங்கே இருக்கணும் அவங்க கூப்பிட்டா ஓடி அவங்க கிட்டே போயிட்டு அவங்க கூட நிக்கிற மாதிரி நீங்க அந்த தூரத்துல இருக்கணும் அப்போ மக்கள் அந்த மக்கள் ஓட்டு ஆந்திரா மக்கள் அந்த அந்த மேடம் சினிமாக்கு அதுதான் கஷ்டம் ஏன்னா ஆர்டிஸ்ட்னா ரீச் நிறைய இருக்கும் இல்லையா நீங்கள் டிஆர்பின்னு சொல்லுவாங்க ஸோ நார்மல் ஆள் பற்றி எது சொன்னாலும் யாரும் கேட்க போகிறது கிடையாது ஆனால் ஒரு சினிமா ஆர்டிஸ்ட் இல்லை அவங்க குடும்பத்துக்கு சேர்ந்தவங்களை பற்றி ஒரு இஷ்யூன்னா உடனே அதுக்கு ஒரு பப்ளிசிட்டி இருக்கும் அதனால அப்போ அவங்க தான் மாட்டிக்கிறாங்க அவங்க செய்கிற நல்ல காரியங்கள் யாரும் போட மாட்டாங்க டிவியில் ஆனால் ஒரு சின்ன தப்பு நடந்தாலும் அது பெருசாக ஃபோக்கஸ் பண்ணி அவங்க வாழ்க்கையில் அந்த ஃபேமிலி வெளியே வர முடியாத அளவுக்கு பண்ணுறாங்க அது ரொம்ப தப்பு மேம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வரும்போது பவன் கல்யாண் என்டிஏல தமிழ்நாட்டில் போட்டியிடலாம் பிரச்சாரம் செய்யலாம்ங்கிற ஒரு முடிவில் இருக்கிறதா தெரிவிக்கிறாங்க ஒய்எஸ்ஆருக்கு எதுவும் வாய்ப்பு இருக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் போகிறதுக்கா இங்கே போட்டிடுறதுக்கோ இல்லை இப்போ போட்டி பண்ணால் அந்த இடத்துல நின்று ஜனங்களுக்கு நல்லது செய்யணும் அந்த மாதிரி இருக்கணும் சும்மா டைம் பாஸ் பாலிடிக்ஸ் ஜெகன்மோகன் ரெட்டி சார் பண்ண மாட்டாங்க அது பண்ணுறது வந்து டைம் பாஸ் பாலிடிக்ஸு பவன் கல்யாண் சும்மா சுற்றிட்டு இருப்பாங்க இப்போ ஒன்று டிப்யூட்டி சிஎம் ஆக்குனாங்க சிஎம்க்கு அப்புறம் அவ்வளோ பொறுப்பான ஒரு வேலையில் இருந்து எத்தனை மீட்டிங் வந்திருக்காங்க கேபினட் மீட்டிங் எத்தனை இஷ்யூஸ் மேலே இவர் ஃபைட் பண்ணியிருக்காங்க இவருக்கு ஓட்டு போட்டால் பிட்டாபுரம் கான்ஸ்டன்சி ஜனங்களுக்கு எவ்வளோ நாள் டைம் கொடுத்துருக்காங்க என்ன டெவலப்மெண்ட் பண்ணியிருக்காங்க எத்தனை வாட்டி கான்ஸ்டன்சிக்கு போயிருக்காங்க பார்த்துக்கோங்க நடக்கும் செய்திகளை நன்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் அரசு நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க